எங்கள் சேனலில் இணைந்திருக்கிற என் அன்பு நேயர்கள் எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த இனிய வணக்கத்தை முதல்ல தெரிவிச்சுக்கிறேங்க. குறிப்பாக நம்மளுடைய துலாம் ராசி நேயர்களுக்கு இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த வீடியோ பதிவில் பல முக்கியமான தகவல்கள் காத்துக்கிட்டு இருக்கு. அது எல்லாத்தையும் முழுமையாக பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம எல்லாரையும் காக்கக்கூடிய அந்த தமிழ் கடவுள் முருகப்பெருமான மனதார ஒரு நிமிஷம் கண்ணை மூடி வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறமா வீடியோ பதிவுக்குள்ளே போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை எப்போதும் காக்கும் என் அன்பு முருகனே போற்றி. கண்டிப்பா நல்லதே நடக்கும். இனி நமக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும். பொதுவாகவே இந்த துலாம் ராசிக்காரங்களை பற்றி சொல்லணும்னா, இவங்க வாழ்க்கையில் எவ்வளவுதான் மாறி மாறி உழைச்சாலும் ஓடி ஓடி உழைச்சாலும் அதுக்கான ஒரு சரியான மதிப்பு கிடைக்காத ராசியாத்தான் இவங்க இருக்காங்க. பாவங்க இவங்க. ஒரு பக்கம் மதிப்பு இல்லாத ராசியா இருந்தாலும் பரவாயில்ல, இன்னொரு பக்கம் பாசத்துக்கும் நேசத்துக்கும் கட்டுப்பட்டு தங்களுக்குள்ள இருக்கிற எவ்வளவோ பெரிய துன்பத்தையும் கஷ்டத்தையும் வெளியே காட்டிக்காம மறைச்சுக்கிட்டு வாழ்றவங்க. சொல்லப்போனா எத்தனையோ அசிங்கத்தையும் அவமானத்தையும் சந்திச்சாலும் அதை எதையுமே வெளிப்படுத்தாம, நான் அசிங்கப்பட்டாலும் பரவாயில்ல, என் குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்னு தனக்குன்னு இருக்கக்கூடிய உறவுகளை காக்கக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. உண்மையிலேயே இவங்க தியாகிகள் தாங்க. இவ்வளவு அருமையான தங்கமான நற்குணங்களை கொண்ட என் அன்பு துலாம் ராசிக்கார உறவுகளே, எல்லாரும் எப்படிங்க இருக்கீங்க? வீட்டில் எல்லாரும் நலமா இருக்கீங்களா? என்னங்க நான் கேட்குறத பார்த்துட்டு எங்கள் அம்மா நீங்கள் வேற எங்களை பார்த்து போய் இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்களே, நாங்கள் எங்கள் அம்மா நலமாக இருக்கோம் அப்படின்னு நீங்கள் சொல்கிறது எனக்கு கேட்குது. எங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்த்தா நாங்கள் நலமாக இருக்கிற மாதிரியாக தெரியுது அப்படின்னு உங்கள் மனசில் நீங்கள் வேதனையோடு நினைக்கிறதும் எனக்கு நல்லாவே புரியுதுங்க. ஆனால் கவலைப்படாதீங்க துலாம் ராசிக்காரர்களே. ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்னன்னா, உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த கஷ்டமான சூழ்நிலை எல்லாமே இனி வரக்கூடிய காலங்களில் பனி போல மறைஞ்சு போக போகுதுங்க. இது சத்தியம். உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள், கனவுகள் இது எல்லாமே ஒவ்வொன்றா நிறைவேறப் போகுது. குறிப்பாக திருமணமாகாமல் ரொம்ப நாளாக காத்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இப்போ திருமணத்தடை எல்லாமே பூரணமாக நீங்கி வெகு சீக்கிரமாகவே டும் டும் டும்னு கெட்டி மேளங்கொட்ட திருமணம் நடக்க போகுதுங்க. அதே போல குழந்தை பாக்கியம் இல்லையேன்னு ஏங்கிட்டு இருந்தவர்களுக்கு அழகான குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க.
அது மட்டும் இல்லாம ரொம்ப வருஷமா இழுபறியா இருந்த பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு நிரந்தரமான தீர்வு கிடைக்க போகுது. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து பத்திரமா உங்க கையில வந்து சேரப்போகுதுங்க.
இனி உங்க வாழ்க்கை தரமே மாறப்போகுது.
புதுசா நிலம் வாங்க போறீங்க, கார் வாங்க போறீங்க. உங்க வாழ்க்கைய மத்தவங்க பார்த்து வியக்கிற அளவுக்கு ஒரு அருமையான வாழ்க்கையா மாறப்போகுது. உங்களை விட்டுட்டு இவ வேணாம்னு பிரிந்து சென்ற உறவுகள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க. மொத்தத்துல உங்க வாழ்க்கையில் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு நல்ல தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு பொற்கால மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. சரிங்க, நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் முக்கியமாக எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட துலாம் ராசிக்காரங்களுக்கு இப்போ ஏற்பட்டிருக்கிற கிரகநிலை மாற்றங்கள்னால அதனால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய லாபத்தை பற்றி தாங்க விரிவாக பார்க்க போகிறேங்க. உங்களுடைய கனவுகள் பலிக்கவும் வாழ்க்கையில் எதிர்பாராத திருப்பங்கள் ஏற்படவும் இந்த காலம் ஒரு மிகச்சிறந்த நல்ல நேரமாக அமைஞ்சிருக்கு. முக்கியமாக கிரக பெயர்ச்சிகளான சுக்கிரன், ராகு, சனி பகவான், சூரியன், புதன், செவ்வாய், குரு பகவான் மற்றும் கேது ஆகிய இந்த கிரகங்கள் எல்லாம் உங்களுக்கு எந்த அளவுக்கு சாதகமாக இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றியும், குறிப்பாக ஒரு நான்கு கிரகங்கள் உங்களை மிரள வைக்க போகிறாங்க. அப்படி மிரள வைக்க போவதால் அந்த பாதிப்பை குறைக்கிறதுக்கு நாம் என்ன பரிகாரம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பற்றியும் இந்த வீடியோ பதிவில் நம்ம ரொம்ப விரிவாக தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோங்க. பொதுவாகவே துலாம் ராசிக்கு இப்போ நான்கு கிரகங்கள் பலமாக சப்போர்ட் செய்ய போகிறாங்க. அதில் முதலாவதாக செவ்வாய் பகவான் நான்காவது இடத்துல இருக்கிறதுனால இதில் ஒரு சின்ன விஷயம் என்னன்னா, நீங்கள் முக்கியமானவர்களிடம் போய் உதவி கேட்டால் அது டக்குன்னு கிடைக்காதுங்க. ஆனால் உங்கள் மேலே பாசமானவர்கள்கிட்ட உதவி கேட்டால் அவங்க உங்களுக்கு செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்படும். இன்னொரு விசேஷம் என்னன்னா, நான்குல செவ்வாய் உச்சம் பெறும் பொழுது உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய வீண் மருத்துவ செலவுகள் எல்லாமே தானாகவே குறைந்து போயிடும். வீட்டில் பெரியவர்களுக்கு உடல்நிலை சரியில்லாமல் இருந்தால் அதற்கான செலவுகளும் இனி குறைய ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் மண் மற்றும் பூமி சம்பந்தமான லாபங்கள் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். ஏதாவது ஒரு பொருளை அடமானம் வைத்து புதுசா பொருள் வாங்க நினைச்சா அதுக்கு எதிர்பார்த்ததை விட அதிக பணம் கிடைக்கும். கடன் பிரச்சனையில இருந்து நீங்க முழுசா வெளிவர ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்க போகுது. பயன்படுத்திக்கோங்க.
அடுத்ததா பிப்ரவரி மாதம் ஏழாம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் பகவான் பூர்வீக புண்ணியஸ்தானத்துக்கு போறதுனால உங்களுக்கு பூர்வீக யோகங்கள் அமோகமா கிடைக்க போகுது. பூர்வீக வீட்டில் போய் இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை அல்லது கட்டாயம் ஏற்படும். குடும்பத்தாரோடு எல்லாரும் ஒன்னா சேர்ந்து மகிழ்ச்சியா விழா கொண்டாட வேண்டிய ஒரு சூழல் ஏற்படுங்க. இந்த நேரத்துல நல்ல மனிதர்களோடு ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்றது, ரொம்ப நாளா நிலுவையில இருந்த நேர்த்திக்கடன் பண்றது, குலதெய்வ வழிபாடு செய்யறது, இது போன்ற நல்ல செயல்கள் எல்லாம் நடக்கும்.
நான் முன்னாடியே சொன்ன மாதிரி குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அற்புதமான நேரம் இந்த நேரமாக இருக்குது. வம்ச விருத்தி ஏற்படும். குறிப்பாக ஆண் குழந்தை பிறக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. கடன் பிரச்சனையில் ரொம்ப தவிக்கிறவங்களுக்கு யாராவது பெரிய மனுஷங்க சிபாரிசு செய்து அந்த கடன் தொகையை குறைக்க உதவி செய்வாங்க. அடமானத்தில் நகை இருந்தால் அதெல்லாம் சீக்கிரம் மீட்கப்படும். கௌரவ பிரச்சனைகள் வந்தால் கூட அதில் சக்ஸஸ் ஆவீங்க. உங்களுடைய தன்மானம் காக்கப்படுங்க. அடுத்ததா குரு பகவான் ஒன்பதாவது இடத்துல இருந்து அருள் பாலிக்கிறதுனால முகம் தெரியாத மனிதர்களால கூட உங்களுக்கு உதவி கிடைக்கும். கௌரவ பிரச்சனைகள் எல்லாமே விலகும். சொந்த பந்தங்கள் மீண்டும் உங்களை திரும்பி பார்ப்பாங்க. மொத்தத்தில் கிரகங்கள் உங்களை கைவிடாது. உறவுகளும் ஆபத்தில் கை கொடுக்கும். சிரமங்கள் எல்லாம் விலகி நன்மைகள் பெருகும். சரி, இதுக்கெல்லாம் என்ன பரிகாரம் பண்ணலான்னு பார்க்கலாமா? செவ்வாய்க்கிழமையில அப்படி இல்லைன்னா தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு காலபைரவர் கோயிலுக்கு போய் அவருக்கு மனதார அபிஷேகம் செய்து தயிர் சாதம் அன்னதானம் பண்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. வாய்ப்பு கிடைச்சா வடமாலை பைரவருக்கு சாத்தி அந்த வடையும் சேர்த்து அன்னதானம் பண்ணலாம். இதனால உங்களுக்கு பிடிச்ச தரித்திரம், கஷ்டம், கடன் தொல்லை எல்லாமே விலகும்.
உறவுகள்னு பார்த்தா கடகம், துலாம், விருச்சிகம், மேஷம் ராசிக்காரர்களோட நீங்க நெருக்கம் வைத்துக் கொள்வது நல்லது. ஆனா கும்பம் ராசிக்காரர்கள் இப்போதைக்கு உங்களுக்கு செட்டாக மாட்டாங்க. அதனால கும்பம் ராசிக்காரங்க கிட்ட பழகும்போது நீங்க கொஞ்சம் கவனமா பழகுங்க. அதே போல வேப்ப மரம், ஆலமரம், அரச மரம் போன்ற மரங்கள் இருக்கக்கூடிய சுவாமிக்கு வழிபாடு செய்யறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க. அதாவது ஏதாவது ஒரு புது யூனிட் ஆரம்பிக்க, இல்லை ஒரு விஷயத்தை சக்சஸ் பண்ண, பண தேவைகளை பூர்த்தி பண்ண, இல்லை சமூகத்தில் ஒரு உயர்வான இடத்தை அடைய நினச்சிங்கன்னா இந்த மாதிரி மரத்தில் இருக்கக்கூடிய சாமிக்கு வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷம்.
இன்னொரு எளிமையான பரிகாரம், அபிராமி அந்தாதியில் இருக்கக்கூடிய பதினைந்தாவது பாடலை உங்க வீட்டில் சாயங்காலம் விளக்கேற்றி வைத்து தொடர்ந்து பாடி வர குடும்பத்தில் ஒரு நல்ல நிலைமை ஏற்படும். அன்பு நேயர்களே, எதற்கும் கவலைப்பட வேண்டாம். இப்போ நடக்கிற கிரகநிலை மாற்றம் உங்களுக்கு கண்டிப்பா நல்ல யோகத்தை தாங்க தரும். உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கை அருமையா இருக்கும். இது நாள் வரைக்கும் உங்களை வேண்டாம்னு ஒதுக்கி வச்ச சொந்த பந்தங்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க. திருமணமாகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி உங்களுக்கேற்ற சரியான வாழ்க்கை துணையோடு திருமணம் ஜம்முன்னு நடக்கப் போகுதுங்க. உங்களுடைய உடல்நிலை ரொம்ப ஆரோக்கியமா இருக்க போகுதுங்க. சுருக்கமா சொல்லணும்னா உங்களுடைய வாழ்க்கையே ஒரு சொர்க்க வாழ்க்கையா மாறப்போகுதுங்க.
பொதுவாகவே நம்மளுடைய வாழ்க்கையில் கசப்பான உண்மைகளை ஏற்றுக்கொள்பவர்கள் தான் நல்ல நிலைக்கு செல்வாங்க. இந்த உலகத்தை நம்ம சரியான புரிதல்களுடன் கடந்து செல்ல வேண்டும். துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த பதிவு ஒரு நல்ல வழிகாட்டியா இருக்கும்னு நான் நம்புகிறேன். சரியான நேரத்தில் சரியான தகவல்கள் கிடைத்தால் அவர்கள் வாழ்க்கையை எளிதா புரிந்து கொண்டு மிகச்சிறந்த உயர்ந்த நிலைக்கு செல்வாங்க. உங்கள் வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. வாழ்க்கையில ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. ஒரு முறை நல்லதை ஈர்க்கும் வட்டத்துக்குள் நம்ம வந்துட்டா தெளிவான பார்வைகளுடன் எல்லா நல்ல விஷயங்களையும் நம்மால ஈர்க்க முடியும். வாழ்க்கையில் இரண்டு வட்டங்கள் இருக்குங்க. ஒன்று, எப்ப பார்த்தாலும் புலம்பிக் கொண்டு கஷ்டத்தையே ஈர்ப்பவர்கள். மற்றொன்று, அதிலிருந்து மீண்டு வந்து நம்பிக்கையோடு நல்லதை ஈர்ப்பவர்கள். நீங்க இரண்டாவது வகையாயிருக்கணும். ஏன்னா நல்லவர்களுக்கு நல்லதே நடக்கும். துலாம் ராசிக்காரர்கள் மற்றவங்களுக்காக ஓடி ஓடி உதவி செய்யும் ராசியாக இருந்தாலும் கஷ்டம்னு வரும்போது அவர்களுக்கு யாரும் உதவிக்கு வரதில்லை. அதுதான் நிதர்சனம். வர்ற இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் வருஷத்துல வேலை மற்றும் தொழில் சார்ந்த பெரிய முடிவுகளை எடுக்க வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படும். நீங்க பொருளாதாரத்தில் கொஞ்சம் டவுனாக இருந்தால் உங்களை மிதித்துவிட்டு போகிறவர்கள் மத்தியில் நீங்கள் யார் என்று நிரூபித்து காட்ட வேண்டும்.
கால நேரங்கள் இப்போ கொஞ்சம் சரியில்லை என்றாலும் வெற்றியை அடைவதற்கான நபராக நீங்கள் எப்போதும் தயாராக இருக்க வேண்டும். நல்லதை அடைவதற்கும் நல்லதை ஈர்க்கும் மனிதனாக இருப்பதற்கும் நீங்க எப்போவும் பிரகாசமாக இருக்க வேண்டும். தொழில் சார்ந்த மாற்றங்களுக்கு நீங்க தயாராக இருக்க வேண்டும். மாற்றங்கள் நிச்சயமாக வந்தே தீரும். சில நேரம் நேரம் சரியில்லை என்றாலும் நம்முடைய மூன்று வேளை உணவுக்காக நாம வேலை செஞ்சுதாங்க ஆகணும். வேற வழியே கிடையாதுங்க.
ஜோதிட கணிப்புகள் நம்ம காதில் விழும்போது அதை எப்படி கையாள வேண்டும், அதை எப்படி வாழ்க்கையில் செயல்படுத்த வேண்டும் என்பதை நாம தெளிவா புரிந்து கொள்ள வேண்டும். குடும்பத்தில் அந்யோன்யம் அதிகரிக்க குடும்பத்தில் இருப்பவர்களிடம் அவசரப்பட்டு வார்த்தைகளை விடக்கூடாது. ப்ளீஸ் உங்க பேச்சில் கொஞ்சம் கவனமாக இருங்க. துலாம் ராசியில் பிறந்தவர்கள் தயவு செஞ்சு குடும்ப விவகாரங்களை வெளியில சொல்லக்கூடாது. குடும்பத்தில் நடக்கும் விஷயங்களை வெள்ளந்தியா மத்தவங்க கிட்ட வெளிப்படையாக சொல்வதால் பல பிரச்சனைகள் ஏற்படும். குடும்ப ரீதியாக வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு நம்மளுடைய அலட்சியமும் வார்த்தைகளும் தவறான முடிவுகளுமே முக்கிய காரணமாக இருக்கும்.
ஒவ்வொரு நொடியும் கடவுள் நமக்கு கொடுத்த விலை மதிப்பில்லாத பரிசு. அதை யாருக்காகவும் வீணாக்காதீர்கள். மகிழ்ச்சியுடன் அனுபவியுங்கள். ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கொண்டு முன்னேற்றதற்கான திட்டங்களை கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து பரிசீலனை செய்து முயற்சிகள் எடுங்கள். கண்டிப்பா நல்ல மாற்றத்தை எதிர்கொண்டு நல்லதை அடைவீர்கள். நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். முன்னேற்றத்திற்கான திறமை கொண்டவர்கள், நல்ல எண்ணம் கொண்டவர்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் தங்கள் வாழ்க்கையை மாற்றிக்கொள்வார்கள். அதை யாராலும் தடுக்கவே முடியாது. இந்த பதிவை பார்த்த உங்கள் அனைவருக்கும் அந்த இறைவனுடைய அருளால் நிச்சயமா நல்லதே நடக்கும். கெட்டது அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் இனி உங்க வீட்டில் துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்கள் வாழ்க்கையில இந்த மாதம் ரொம்ப அருமையா இருக்க போகுதுங்க. உங்களோட ஆசைகள், கனவுகள் எல்லாமே ஒவ்வொன்னா நிறைவேற போகுதுங்க. உங்களோட மனசுல ஒரு பெரிய தெளிவு அதிகரிக்க போகுது. புது நம்பிக்கை பிறக்கப் போகுது. அடுத்தவங்க இவனால செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி முயற்சி பண்ணி அந்த காரியத்துல நீங்க வெற்றி அடைய போறீங்க. உங்களுடைய பழைய கவலைகள் எல்லாமே மெதுவாக குறைய போகுது. குடும்பத்துல ஒற்றுமை ஏற்பட போகுது. இது நாள் வரைக்கும் இருந்த சண்டை சச்சரவுகள் எல்லாமே விலகப் போகுது. உங்க மனசுல நிம்மசல நிம்மதி ஏற்பட போகுது. உடல்நிலை ஆரோக்கியமா இருக்க போகுதுங்க.
பல திசைகளிலிருந்தும் நல்ல செய்திகள் உங்களை தேடி வரப்போகுது. தடைப்பட்ட வேலைகளெல்லாம் மடமடவென நடக்க போகுதுங்க. பொருளாதார நிலை மெதுவாக உயரப்போகுது. சேமிப்பு செய்யும் எண்ணம் வரப்போகுதுங்க. உடல் சோர்வு குறையப்போகுது. உங்களுடைய உறக்கம் சீராக இருக்க போகுதுங்க. நல்ல மனிதர்களுடைய நட்பு தானா உங்களை தேடி வரப்போகுது. உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் சமூகத்துல உயரப்போகுதுங்க.
வேலையிடத்துல பாராட்டு உங்களுக்கு கிடைக்கப் போகுது. புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகுது. உங்களுடைய கற்றல் திறன் அதிகரிக்கப் போகுது. ஆன்மீகத்தின் மீது உங்களுடைய ஆர்வம் அதிகரிக்கப் போகுது. உங்களுடைய பயம் குறையப் போகுது. தன்னம்பிக்கை அதிகரிக்கப் போகுதுங்க. பழைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கப் போகுதுங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்பட போகுது. சுப காரியங்கள் அடுக்கடுக்கா நடக்கப் போகுது. நீங்கள் செல்லக்கூடிய பயணங்கள் உங்களுக்கு நன்மை தரக்கூடியதாக அமையப்போகுது. வீண் செலவுகள் எல்லாமே குறையப் போகுது. நல்ல முடிவுகள் எடுக்க முடியுங்க. உங்களால மன அமைதி கிடைக்குங்க. உறவுகளில் புரிதல் அதிகரிக்கும். உங்களுடைய முயற்சிகள் வெற்றி பெறுங்க.
உங்களுடைய இத்தனை கால பொறுமைக்கான பலன் நிச்சயமாக உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைத்தே தீரும். எதிர்பார்த்த உதவி உங்களை தேடி வரும். எதிர்கால நம்பிக்கை அதிகரிக்கும். மொத்தத்தில் உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே படிப்படியாக நிறைவேறப் போகுது. உங்களுடைய வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து கஷ்டத்துக்கும் ஒரு நிரந்தரமான தீர்வு கிடைக்க போகுதுங்க. நம்பிக்கையோடு இருங்க. எல்லாம் நல்லபடியாக நடக்கும். நல்லதே நடக்கும். நல்லது மட்டும்தான் நடக்கும். மிக்க நன்றி. வணக்கம்.